நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நோரம் நெஞ்சத்தை இயேசு அழைக்கின்றார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நோரம் கொண்டோ நெஞ்சத்தை இயேசு அழைக்கின்றார். வருந்தி சுமக்கும் பாவம் நம்மை கூடிய ஈரோடில் சேர்க்கும். வருந்தி சுமக்கும் பாவம் நம்மை கூடிய ஈரோடில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், செய்த பாவம் இனி போதும். அவர் பாதம் வந்து சேரும், அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நோரம் கொண்டோ நெஞ்சத்தை இயேசு அழைக்கின்றார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நோரம் கொண்டோ நெஞ்சத்தை இயேசு அழைக்கின்றார்.
உலக இறைவேண்டல். உலக தந்தையே, உம் திருமகனும் எம் சகோதரனுமான இயேசு கிறிஸ்துவில் நீர் எங்களுக்கு வழங்கிய இறை நம்பிக்கை
உலகத் தந்தையே, உம் திருமகனும் எம் சகோதரருமான இயேசு கிறிஸ்துவில் நீர் எங்களுக்கு வழங்கிய இறை நம்பிக்கையும் தூய ஆவியாரால் எம் இதயங்களில் தொடர்ந்து சுடரும் உமது
எம் இதயக்காக அயராமல்
விதைப்பார்களாக உமது அருள் எம்மை மாற்றுவதாக. அவ்விதைகள் மானுடம் மற்றும் பிரபஞ்சம் இரண்டிற்குள்ளும் மாற்றத்தை ஏற்படுத்தி தீமையின் ஆதிக்கம் மறைந்து உமது மாட்சி முடிவின்றி ஒளிரும் போது உறுதியுடன் எதிர்பார்க்கும் புதிய விண்ணகத்தையும் புதிய மண்ணகத்தையும் ஏற்படுத்துவதாக. யூபிலி கொண்டாட்டத்தின் அருள் எதிர்நோக்கி திருப்பயணிகளாகிய எம்மில் விண்ணக செல்வத்துக்கான பேரார்வத்தை தூண்டி எழுப்புவதாக. அதே அருள் நம் மீட்பரின் மகிழ்ச்சியையும் அமைதியையும் உலகம் முழுவதும் பரப்புவதாக.
முடிவின்றி போற்றுதற்குரிய எம் இறைவனாகிய உமக்கே மாட்சியும் புகழும் என்றென்றும் உரித்தாகுக. ஆமென்.
குழந்தை இயேசுவின் பக்தர்களே, இன்றைய நவநாளை ஏற்று சிறப்பித்தவர்கள் புனித ராயப்பர் அன்பிய குழுவை சார்ந்தவர்கள். அவர்களுக்கு அனைவர் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளைய தினம் புனித அமல அன்னை அன்பியத்தை சார்ந்தவர்கள் நவநாளை சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அவர்களை மிக சிறப்பாக செய்யும்படியாக வேண்டுகின்றோம். மன்றாடுவோமாக. இறைவா, ஆற்றல் மிகு உமது செயல் எம்மில் பெருகச் செய்ய உமை வேண்டுகின்றோம். இவ்வாறு விண்ணக அருள் அடையாளங்களால் ஊட்டம் பெற்ற நாங்கள் உமது கொடையால் அவை அளிக்கும் வாக்குறுதிகளை பெற்றுக்கொள்ள தயார் செய்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவுற்றது.
இறைவனுக்கு நன்றி. நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
துன்பங்களோ துயரங்களோ சோதனையோ வேதனையோ, துன்பங்களோ துயரங்களோ சோதனையோ வேதனையோ, புதுவை புனித பரிந்துரைப்பார், எல்லாம் வல்லவர் நடத்தி வைப்பார். புதுவை புனித பரிந்துரைப்பார், எல்லாம் வல்லவர் நடத்தி வைப்பார். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
அற்புத குழந்தை இயேசுவே, புனித யோசேப்பே, புனித அமலோற்ப அன்னையே, புனித அந்தோணியாரே,
ஆசீர்வதித்தருளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.